வணக்கம். அனைத்து சாதிய அர்ச்சகர் பயிற்சி பெற்ற மாணவர் சங்கத்தின் தலைவர் வ. ரங்கநாதன். தமிழக மக்களுக்கும் ஆன்மீக பக்தர்களுக்கும் ஒரு பேர் அதிர்ச்சி ஏற்பட்டிருக்குது. என்ன என்றால், விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல அர்ச்சகர்கள் ஆபாசமாக நடனமாடி குத்தாட்டம் போட்டு மாமிசம் சாப்பிட்டு மது அருந்து ரொம்ப கேவலமா நடந்திருக்கிறாங்க. இது அர்ச்சகர் பயிற்சி பெற்ற மாணவர் சங்கம் வன்மையாக கண்டிக்கிறது. காவல்துறை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது அந்த பெரிய மாரியம்மன் திருக்கோயில் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல நடந்த கோயிலில், அந்த கோயில் பழமையான கோயில், இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள கோயில். ஆனால் அந்த கோயில் உள்ள அர்ச்சகர் கோபி விநாயகம் என்ற அர்ச்சகர் வந்து பிள்ளை சமூகத்தை சார்ந்தவர்கள். மீதி இருக்கிற அர்ச்சகர்கள் அனைவரும் பார்ப்பன அர்ச்சகர்கள். இது இந்து சமய அறநிலையத்துறை செயல் அலுவலர் என்கிட்ட கூறியிருக்கிறார், நான் கேட்ட அடிப்படையில். அதே போல அங்க இருக்கிற அர்ச்சகர்கள் பிள்ளையார்பட்டியில் உள்ள ஆகம பாடசாலையில் பிச்சை குருக்கள் ராஜா பற்றும் நடத்துகிற பயிற்சி பள்ளியில் படித்ததா சொல்லப்படுது. அது உண்மையா இருந்தால் அதை ஏன் வெளியில அம்பலப்படுத்தலை, வெளியில ஏன் ஊடகம் பேசலை, இது ஏன் நடவடிக்கை எடுக்கலை என்பதுதான் என் கேள்வி. அப்போ பார்ப்பனர் பார்ப்பன அல்லாத அர்ச்சகர்கள் இருந்தால் அவர்களை ஏற்றத்தாழ்வை பார்க்க வேண்டுமா? எதுக்காக இந்த அவதூறுகளை பரப்புறாங்க எனக்கு தெரியல. இன்னொரு விஷயம், இன்றைக்கு சமூக ஊடகங்களில் வாட்ஸ்அப், Facebook, Twitter இந்த போன்ற சமூக ஊடகங்களில் ஒரு தவறான பிரச்சாரத்தை சங்க பரிவார அமைப்புகள் செயல்படுறாங்க. என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து அனைத்து சாதி அர்ச்சகராலாம் என்ற திட்டத்தின் மூலமாக ஆன்மீக பக்தி நம்பிக்கையோட கடவுளை தொட்டு பூஜை பண்ண மாட்டோமா அப்படி ஏக்கம் கனவோடு பல ஆண்டுகளாக இருந்த மாணவர்கள் ஒருங்கிணைத்த தந்த பெரியாருடைய கொள்கை நெஞ்சில் தைத்த முள் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம். அந்த திட்டத்தை 1971லிருந்து இன்றைக்கு வரைக்கும் பல போராட்டங்களை நடத்தி கலைஞர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட 2006ஆம் ஆண்டு அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற சட்டம் ஏற்றினார். அவசர சட்டம் 118 கீழ் ஒரு ஜீவோ போட்டு தமிழகத்தில் சைவ முறைப்படி 4 பாடசாலையும் வைணவ முறைப்படி 2 பாடசாலைகளும் உருவாக்கி முறையாக தமிழ் முறைப்படி சமஸ்கிருத முறைப்படி ஜோதிடம் செய்முறை பல ஆகம பாடங்களை கற்று வேத மந்திரங்கள் ருத்ரம் சமக்க புஷ்யசுத்தம் போன்ற வேத மந்திரங்களை படித்து தகுதியோட இன்னைக்கு ஒரு ஆகம பாடசாலையில் எப்படி அர்ச்சகர் படிப்பாங்களோ அதே போல முறையாக படித்து தீட்சை பெற்று ஒரு அர்ச்சகருக்கான ஒரு ஆகம கோயில் கொடிமரத்தில் எப்படி கொடியேற்றணும், சாமி விதி விழாவை எப்படி கொண்டு வரணும், தீபார்த்தனை எப்படி பண்ணணுன்ற முறையாக படித்து ஒரு பார்ப்பனருடைய சாதியில் பிறக்கல்னாலும் கூட ஆனால் பார்ப்பன அல்லாத சாதியினர் ஒரு கருவறையை தொட்டு பூஜை பண்ணுறதுக்கு எல்லா தகுதியும் நாங்கள் வளர்த்து இன்னைக்கு முடித்து இன்னைக்கு பல கோயில்களும் பல வீடுகள், கிரகப்பிரவேசம், வேள்விகள், யாகங்கள், நிறைய விஷயங்கள் எங்கள் அர்ச்சகர் மாணவர்கள் செய்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு தமிழகத்தில் உள்ள பெரிய கோயில்களில் உள்ளே போக முடியல. ஏன்னா கருவறையில் பார்ப்பன அர்ச்சகர்கள் தவிர வேற யாரும் உள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லி தீண்டாமை நிலவப்பட்டது. அந்த பார்ப்பன அர்ச்சகர்களை தவிர வேற யாராவது சாமி சிலையை பட்டா தீட்டு பற்றும், கோயில் புனித தன்மை கெட்டு சொல்லி உச்சநீதிமன்றத்தில் பல வழக்குகளை ஆதி சிவாச்சாரிய சங்கம், இங்கே இருக்க சங்க பரிவார அமைப்புகள், இந்து முன்னணி, பிஜேபி, RSS, Vishwa Hindu Parishad போன்றவர்கள் உயர்நீதிமன்றம், உச்ச நீதிமன்றத்தில் பல வழக்குகள் போட்டிருக்கிறாங்க. என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, இன்னைக்கு ஸ்ரீவில்லிபுத்தூரில் நடந்த விஷயத்துல இன்னைக்கு இங்க இருக்கிற அர்ச்சகர்கள் பார்ப்பன அர்ச்சகர்கள் செய்த இந்த குத்தாட்டத்தை, கேவலத்தை, ஆபாச சீரழிவை ஏன் இங்க இருக்கிற சங்க பரிவார அமைப்புகள், சங்க பரிவார சோசியல் மீடியாக்கள், இங்க இருக்கிற இந்து முன்னணி ஆர்கனைஸ் என்ற பத்திரிகைகள் ஏன் பேசல? அப்போ பார்ப்பன அர்ச்சகர்கள் பண்ணா நல்லது, பார்ப்பன அல்லாத அர்ச்சகர் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி மடைமாற்றி அவர்கள் ஒழுக்கம் சரி இருக்காது, அவங்க மாமிசம் சாப்பிடுவாங்க, அவங்க ஆபாசமா இருப்பாங்க, அவங்க ஒழுக்கம் கிடையாது, ஒழுக்கம் கெட்டவங்க, அவங்களாம் வந்து சரியான தகுதி கிடையாது அப்படின்னு சொல்லி எங்களை ஒதுக்குறீங்களா? அப்படி பார்க்குறீங்களா? இன்னைக்கு ஒழுக்கம் கெட்ட அசிங்கப்பட்ட எல்லாமே பார்ப்பன அர்ச்சகர். இன்னைக்கு முறையா படித்த மாணவர்கள் அனைவரும் தகுதியோட இன்னைக்கு பல்லாயிரக்கணக்கான கும்பாபிஷேகங்கள், ஹோமங்கள் முறையா படித்து தீட்சை பெற்று இன்னைக்கு பல மக்கள் வரவேற்கிறாங்க அனைத்து சாதி அர்ச்சகரான திட்டம். ஏன் பார்ப்பன அர்ச்சகர்களே சில பேர் எங்க அவங்க கும்பாபிஷேகத்துக்கு எங்க மாணவர்களை கூப்பிடுறாங்க? அப்பனா பார்த்துங்க எங்களோட தகுதி திறமை எல்லாமே எப்படி இருக்குதுன்னு. ஆனால் இந்த குத்தாட்டம் போற ஆபாச சீர்வை பண்ற அர்ச்சகர்கள் அயோகத்தையும் அனைத்து சாதி அர்ச்சகர் மாணவர்கள் திட்டத்தில் வந்த மாணவர்களுடைய நிலைமையும் அவங்களுடைய பணியும் எப்படின்னு பாருங்க. அப்போ இங்க இருக்கிற சங்க பரிவார அமைப்புகள் இந்த அனைத்து சாதி அர்ச்சகர் திட்டத்தில் பயின்ற மாணவர்கள் குத்தாட்டம் போட்டார்கள், சீரழிவு ஆபாச சீரழிவு செய்தார்கள் என்று சொல்கிறார். முழுக்க முழுக்க தமிழ்நாடு அரசு பயிற்சி கொடுத்த அனைத்து சாதி அர்ச்சகர் திட்டத்தில் படித்த மாணவர்கள், பணியாளர் செய்யப்பட்ட மாணவர்கள் இவர்கள் கிடையாது, கிடையாது, இவர்கள் கிடையாது. இந்த அவதூறுகள் தவறானது. இந்த மாணவர்கள் யாருமே இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் நடந்த விஷயத்துல யாருமே அனைத்து சாதி அர்ச்சகர் மாணவர்கள் கிடையாது, கிடையாது. முழுக்க முழுக்க சங்கிகள், சங்க பரிவார அமைப்புகள், இந்து முன்னணி, பிஜேபி, RSS இது தவறான பிரச்சாரத்தை செய்கிறார். இன்று ஒரு ரெண்டு விஷயத்த சொல்றேன். காஞ்சிபுரத்தில் தேவநாதன் கருவறையில் காமலீலை பண்ணான். ஏன் அதற்காக இங்கே இருக்கிற அர்ச்சகர்கள் அவரை சாதியிலேருந்து ஒதுக்கல? இங்கே இருக்கிற இந்து முன்னணியா ஒதுக்கல? ஏன் வந்து விஸ்வ பாரதிய ஜனதா கட்சி ஏன் அதை பற்றி பேசலை? இன்னைக்கு ஜக்கி வாசுதேவனுடைய ஆசிரமத்தை பாலியல் நடக்குது, அதை பற்றி ஏன் பேசலை? காஞ்சிபுரத்தில் சங்கரராமன் கருவறையில் வந்து சங்கரராமனை வெட்டி கொண்டிருக்கிறாங்க. ஆனால் அதுக்கு அவங்க நல்லவர் சொல்லி எல்லாரும் போராட்டம் பண்ணுறீங்க. ஏன் அப்போ குழந்தை திருமணத்தை ஆதரிக்கிறீங்க? அதே போல் நிறைய கோயிலில் அர்ச்சகர்கள் கேமராவை மறைச்சிட்டு உண்டியல் பணத்தை திருடுறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா கோயிலில் நகையில் நகை குறைப்பு பண்ணியிருக்கிறாங்க. அவங்களாம் வந்து ஏன் இந்து முன்னணி பிஜேபி ஆர்எஸ்எஸ் ஏன் போராடலை? அப்போ பார்ப்பன அல்லாத அர்ச்சகர்கள் பண்ணால் தப்புன்னு சொல்கிறீங்களே, அது யார் பண்ணாலும் தப்பு. பார்ப்பன அர்ச்சகர்கள் பண்ணால் தப்பு, பார்ப்பன அல்லாத அர்ச்சகர் பண்ணாலும் தப்பு. ஆனால் எங்களுடைய மாணவர்கள் அப்படி செய்ய மாட்டார்கள். இங்கே இருக்க பிஜேபி ஆர்எஸ்எஸ் இந்து முன்னணி இந்த ஆர்கனைஸ் என்ற பத்திரிகை ஒரு தவறான பிரச்சாரத்தை செய்கிறார். என்னென்றால் dravida munnetra kazhagam அரசு கொண்டு வந்த அனைத்து சாதி அர்ச்சகராகலாம் என்ற திட்டத்தை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி கொச்சப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த திராவிட இயக்கத்தையே கொச்சப்படுத்தியிருக்கிறார்கள். அப்போ இவர்கள் யார்? எந்த இந்துக்களுக்காக நீங்கள் அமைப்பு வச்சிருக்கீங்க? எந்த இந்துக்களுக்காக போராடுறீங்க? இந்துக்களை வாருங்கள், ராமர் கோவிலுக்காக போராடலாம், கந்தா சஷ்டிக்காக போராடலாம், வேலாத்தருக்காக போராடலான்றது. ஆனா இன்னைக்கு முறையா படிச்சு யாதவர், கோனார், செட்டியார், முதலியார், வன்னியர், தேவர் போன்ற எல்லா சாதி மாணவர்கள் இன்னைக்கு முறையா படிச்சு தீட்சை பெற்று தகுதி படிச்சு இன்னைக்கு muthuvel karunanithi stalin அவர்களால் இன்னைக்கு அனைத்து சாதி அர்ச்சகர் பயிற்சி பள்ளியில் பாலின சமத்துவத்தோடு இன்னைக்கு 382 மாணவர்கள் பெண்களும் படிச்சு முடிச்சிருக்கிறாங்க. ஏன் நாங்கள் கருவறையில் போகக்கூடாதா? இங்கே இருக்கிற இந்து முன்னணி பிஜேபி ஆர்எஸ் ஏன் அதற்காக குரல் கொடுக்கல, போராட்டம் பண்ணல? ஏன்னா இந்த திட்டத்தை குழி தோண்டி புதைக்கணும் என்பதுக்கு தான் இந்தியா முழுவதும் மோடியும் அமித்ஷாவும் இந்து முன்னணி சேர்ந்த அமைப்புகளும் பாஜகவும் விஸ்வ இந்து பரிஷத்தும் இந்து மக்கள் கட்சியும் இந்தியா முழுவதும் வேலை செய்கிறாங்க. உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றத்தில் பல வழக்குகளை போடுறாங்க. அப்போ இவர்கள் யார்? இந்த ஆர்கனைஸ் பத்திரிகையில் தவறான பிரச்சாரத்தை கொண்டு சென்று இந்த திட்டத்தை கொச்சைப்படுத்தி கேவலப்படுத்தி நடத்துகிறார்கள். இங்க இருக்கிற திராவிட முன்னேற்ற கழக அரசு உடனடியாக அவர்கள் மீது வன்மையாக கண்டனங்களை தெரிவிக்க வேண்டும். உடனடியாக இந்த அவதூறு செய்கிறவர்களை கைது செய்ய வேண்டும். இந்து சமய அறநிலையத்துறை ஒரு கண்டன அறிக்கை தர வேண்டும். காவல்துறை கைது செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையோடு அர்ச்சகர் பயிற்சி பெற்ற மாணவர் சங்கம் சார்பாக திங்கட்கிழமை காலை தமிழ்நாடு காவல்துறை இயக்குனர் அலுவலகத்தில் நாங்கள் அவதூறு செய்யும் ஆர்கனைஸ் என்ற பத்திரிகையையும் மற்றும் சோசியல் மீடியா Twitter இல் எங்களை கொச்சப்படுத்தி எழுதிய இந்து முன்னணி ஆர்எஸ்எஸ் பிஜேபி அவர்கள் அனைவரையும் ஆதாரத்தோடு காவல்துறை இயக்குநரிடம் புகார் செய்து உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்ற நாங்கள் கோர உள்ளோம், கம்ப்ளைண்ட் செய்ய உள்ளோம். அனைத்து தலைவர்களும் இது கண்டன அறிக்கையும் போராட்டம் நடத்த வேண்டும் என்று அர்ச்சகர் பயிற்சி பெற்ற மாணவர் சங்கம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அதாவது இந்து முன்னணி பிஜேபி ஆர்எஸ்எஸ் ஒரு தவறான பிம்பத்தை கட்டமைக்கிறார்கள். திராவிட இயக்கம் என்ன செஞ்சது? ஏன் திக வந்து இது போராட்டம் பண்ணணும், திகாக்காரன் இந்த ஸ்கீமு கொண்டு வரணும் அப்படின்னு ஏன் பேசுகிறாங்க? ஏன்னா தமிழகத்தில் பார்ப்பன பார்ப்பன அல்லாதவர்கள் கருவறையில் உள்ளே வரக்கூடாது, பாப்பா மட்டும் தான் உள்ளே இருக்கணும், மற்ற சாதியினர் வரக்கூடாதுன்னு சொல்லி இப்படி பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னா தந்தை பெரியார் 1971லேருந்து பல போராட்டங்கள் பண்ணி கருவறையில் எல்லா சாதியினும் போய் சாமியை தொட்டு வழிபடணும், ஏன் பாப்பா மட்டும்தான் உள்ளே பூஜை பண்ணணுமா, வேறு யாரும் சாதி பூஜை பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லி பல போராட்டங்கள் பண்ணாங்க. அப்போதான் தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்களால் 2006ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டு இந்த அனைத்து சாதி அர்ச்சகராலாம் திட்டம் பல எதிர்ப்புகளை தாண்டி இங்கே இருக்கிற இந்து முன்னணி, பிஜேபி, ஆர்எஸ்எஸ் அனைவரும் பல எதிர்ப்புகள் தெரிவித்தாங்க. அதை தாண்டி தான் இந்த திட்டத்தை முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்கள் இந்த திட்டத்தை தொடங்கி வைத்து இன்னைக்கு நடைமுறைப்படுத்திட்டு வராங்க. ஆனால் இந்த திட்டத்தை கொச்சைப்படுத்துவது விதமாக, கலைஞரை கொச்சைப்படுத்துவது விதமாக, திராவிட இயக்கத்தை கொச்சைப்படுத்துவதாக, தமிழ ஆன்மீக, தமிழ் மரபு, தமிழ் கலாச்சாரம், தமிழ் உடைய பண்பாடு கொச்சைப்படுத்தும் விதமாக இங்கே இருக்கிற சங்க பரிவார பிஜேபி, ஆர்எஸ்எஸ், அம்பல் எல்லாருமே இதை அவதூறாக கலப்புறாங்க. இதை முறியடிக்க வேண்டும் என்று அர்ச்சகர் பயிற்சி பெற்ற மாணவர் சங்கம் கோரிக்கை வைக்கிறது. முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்களால் கொண்டு வரப்பட்டு பல அனைத்து சாதி அர்ச்சகராகலாம் என்ற திட்டம் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் பல போராட்டங்கள் நடத்தியிருக்கிறார். நீதிமன்றத்திலையும் மக்கள் மத்தியிலும் பல எதிர்ப்புகளை தாண்டி இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தியிருக்கார். ஆனால் அப்போ அவங்களால இந்து முன்னணி பிஜேபியால் தடுக்க முடியல. ஆனால் இப்போ நடைமுறையில் இப்போ நடக்கிற பிரச்சனைகள், பார்ப்பனர் பண்ண பிரச்சனை இல்லை, பார்ப்பனர் அல்லாத மாணவர்களை பண்ண மாரி சித்தரித்து அவதூறு பண்ணி இந்த திட்டத்தை முழுமையாக நிறுத்த வேண்டும் என்பதற்கு நீதிமன்றத்திலையும் உச்ச நீதிமன்றத்திலும் உயர் நீதிமன்றத்திலும் மக்கள் மத்தியிலையும் சோசியல் மீடியாவிலும் அவதூறு பரப்பி பார்ப்பன அர்ச்சகர்கள் பண்ண விஷயத்தை பார்ப்பன அல்லாத அர்ச்சகர்கள் பண்ண மாரி ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைத்து இன்னைக்கு அவதூறு பண்ணி இன்னைக்கு எல்லாத்திலுமே பார்ப்பன அல்லாத அர்ச்சகர்கள் இந்த திட்டத்தை குழி தோண்டி புதைக்க வேண்டும் என்பதால் இந்து முன்னணி, பிஜேபி, ஆர்எஸ்எஸ் இவங்களுடைய திட்டமாக இன்று செயல்பட்டு வராங்க. இது முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ்ஸையும் பிஜேபியையும் இந்த திட்டத்தை குழி தோண்டி புதைக்க போகிறாங்க. அதனால் இங்கே இருக்க ஆன்மீக பெரியவர்களும் திராவிட இயக்க அம்பேத்கர், பெரியார் போன்ற எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் இதற்காக பெரிய போராட்டத்தை நடத்த வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன்.